சின்ன வயசுலேருந்தே வயலில் வேலை பார்க்குறதுனாலே ரொம்ப கஷ்டம். அம்மா அப்பவும் கம்பல் பண்ணி எங்ககிட்ட வேலை வாங்கிடுவாங்க. ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் எல்லாம் எங்களுக்கு எந்த வேலையும் வைக்கிறதில்ல. நாங்களும் வயலில் வேலை பார்க்க மாட்டோம். ஆனால் அப்பப்போ பாவம் அம்மா மட்டும் தனியாக பண்ணுறாங்களே அப்படின்னு தோணுச்சுன்னா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக போவோம். அதே மாதிரி இன்றைக்கி நான் அம்மா கூட போயிருந்தேன் வயலுக்கு. எதுக்காக அப்படின்னா பூசணி வந்து அறுவடை பண்ணுறதுக்காக அம்மா போயிருந்தாங்க. கொஞ்சம் காய் மட்டும் பறிச்சுட்டு மார்க்கெட்டில் போய் கொடுக்கறதுக்காக. அம்மா காயெல்லாம் பறித்து கொடுத்துருவாங்க, அப்பா வந்து எடுத்துகிட்டு போயிடுவார். எங்களோட கார்லேயே எடுத்துகிட்டு போயிடுவோம்.
தென்னந்தோப்பில் தான் போட்டிருக்கோம், பூசணி போட்டிருக்கோம். எத்தனை காய்மா வரும்?
இருபது காய் காய் நிறையா இருக்குது, இருபது காய் இருக்கு.
இருபது காய் மட்டும்தான் இருக்க போறியா? அப்போ ஈஸி தான் போ. நான் எல்லாம் ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கவா?
ஆ ஒரு இடத்துல கொண்டு போய் அப்படியே ஒரு அஞ்சு அஞ்சு காயாக ஒரு இடத்துல வச்சுன்னா அப்படியே அந்த இடத்துல பேக் பண்ணி வச்சுருவேன்.
ஆ ஓகே.
நம்பிக்கை இது இந்த இடத்துல அப்படியே ஒரு பேசணும்.
ம், அங்கே மூணு இருக்குது, அது அப்படியே இருக்கட்டுமா?
அது அப்படியே இருக்கு. இது அந்த இடத்துல அந்த இடத்துல மூணுலேயே அப்படி வச்சிரு.
ஓகே,
நிறைய அறுக்கலாம், அறுக்கலாம் தூக்கிட்டு போக முடியாது.
தூக்கிட்டு போக முடியாது. சரி, இப்போது மொத்தமாகவே இருபத்தஞ்சி தான் அறுத்து வண்டிக்கு கொடுத்து விட போறியா மார்க்கெட்டுக்கு? அப்புறம் முத்திடாது?
நிறைய அறுத்தாலும்
ஆ
போகாது. ஆயுத பூஜைக்கு போகிற மாதிரிலாம் இது போகாது.
ம்,
இது எடுத்து அந்த இடத்துல
இங்கே ஆறு, இங்கே ஏழு, பதிமூணு காய் அறுத்துருக்க. நீ இருபத்தஞ்சுக்கு மேலேயே அறுத்துட்டமா?
இருபத்தஞ்சு காய் மட்டும் பறிக்கிறேன்னு சொல்லிட்டு முப்பதுக்கு மேலேயே அம்மா பறிச்சிட்டாங்க. இப்போ இது எல்லாமே வண்டிக்கிட்ட எடுத்துகிட்டு போகணும். வண்டியில் வந்து நம்ம சாக்கில் வந்து எல்லாம் அடுக்கி வச்சோம் அப்படின்னா கரெக்டாக எடுத்துகிட்டு போய் எடை போட்டு அப்பா கொடுத்துட்டு வந்துடுவார்.
காய் நிறைய அந்த மழை ஒரு தூக்கத்துக்கு எல்லாம் நொந்து போகுது. இந்த பாரு, இது நொந்து போச்சு பாரு, அது நொந்து போச்சு.
ம், இதெல்லாம் அழுகிச்சா?
ம்
பழுத்து அழுகுதா இல்லை என்ன, எதனால் அழுகுது?
இந்த மழை பெஞ்சது.
ஓ,
பக்கெட் எங்கே வச்சிருக்கா?
பக்கெட் பருதா அங்கே வச்சுருக்கேன்.
அவ்வளோதான். இப்போ அறுத்த காய் எல்லாமே பக்கெட்டில் வச்சு இப்போ எடுத்துகிட்டு போக போகிறோம்.
எடுத்து பக்கெட்டில் வைக்கவா?
ஆ எத்தனை காய் நீ
அஞ்சு அஞ்சு வைக்கவா எப்படி? ஒன்று
வை, ஒரு ஆறு ஏழு காய் வை. சின்ன சின்ன காய்.
ரெண்டு மூணு வச்சுட்டேன். தூக்கி விடவா?
கையில் மொபைல் இருக்கிறனால என்னால் அதிகமாக காய் எடுத்துகிட்டு போக முடியல.
ஆ,
ஒரு மூணு காய் மட்டும் பக்கெட்டில் போட்டு நான் கையில் பிடிச்சிக்கிறேன். இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கரெக்டாக காரில் அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா அப்பா எடுத்துகிட்டு போயிடுவார்.
சாக்குக்குள்ளேயே போட்டுறியா?
ஆ அப்படியே போட்டு தூக்கி வச்சிடலாம். கீழே வச்சு அப்புறம் சாக்கில் வைக்கிறதுக்கு அது கீழே வைக்கும்போது சாக்கிலே வச்சே வச்சிடறேன்.
ம் ம்
ஒரே வேலையாக முடியும். ஏழு வேலை யார் சார்?
இனிமேல் அங்கேருந்து எடுத்துகிட்டு வர்றது என்னைக்கோ?
அங்கே பதினெட்டு, ஆ இருபது. ம் அப்போ இனிமேல் அறுக்க வேணாம், இருக்கிறத எடுத்தால் போதும்ல.
ஆமாம், நீ இருபது தான் சொன்ன, இப்போ முப்பது காய் கொண்டு வந்துட்ட கடைசியாக. என்னோட பேஷனில் ஃபைவ் அஞ்சு வச்சிரு, உன்னோடதில் மீதி வச்சுக்கோ. நான்
காய் பறிக்கிறதை விட இப்போ அதெல்லாம் கொண்டு வந்து காரில் வைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் போயிட்டு போயிட்டு வரத்துக்கு ரொம்ப எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது. முன்னை விட இப்போ இன்னும் கொஞ்சம் காய் எக்ஸ்ட்ரா நான் எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது.
இதாக இருக்குது.
ஏன்னா சும்மா சும்மா நடக்க முடியாது அப்படின்றதுனால நான் மொபைல் ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ நான் காய் எடுக்க அம்மா கூட போகிறேன்.
அதை நானும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து இங்கே காய் சேர்த்துட்டோம். நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
அந்த காய்.
அதுதான் எல்லா வேலையும் முடிஞ்சுது.
I hope you enjoy this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இது வரைக்கும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you on the next video. Until then, bye.